தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி நாம் ஒருமனப்படுவோம். இன்றைக்கான பதிவு ரொம்ப வருத்தமான ஒரு காரியத்தை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். இது பைபிளிலிருந்தும் பேச போகிறேன், நடைமுறை வாழ்க்கையிலும் இருக்கக்கூடியதான சில விஷயங்களை நீங்கள்லாம் கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி நான் இன்றைக்கி பேச போகிறேன். தயவு செஞ்சு இதை சிந்திச்சு பாருங்கள். சரியா தப்பான்னு எனக்கு நீங்கள் திரும்ப கமெண்ட் பண்ணலாம், தப்பில்லை. எது சரி எது தப்பு அப்படின்னா எதை பற்றி பேச வரேன் அப்படின்னா, முதல்ல பிள்ளைங்களை பற்றி தாங்க பேச வரேன். இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமை. 10 வயசு பையன் குடிக்கிறான். கஷ்டமாக இருக்குது, பார்க்கவே சகிக்க முடியல, அவ்வளோ வேதனையாக இருக்குது. இதை பார்க்குற ஒவ்வொரு பெற்றவங்களுக்கும் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அந்த 10 வயசு பையன் குடிக்கிறதுக்கு காரணமே பெற்றவங்க தான் அப்படிங்கிறது எத்தனை பேர் நீங்கள் உணர்றீங்க? அதுதான் அந்த ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலை. அதாவது 10 வயசு பையன் குடிக்கிறத பார்க்குறவங்களுக்கே வருத்தமாக இருக்குது. அதை விட கொடுமை என்னென்னா, அந்த பையன் 10 வயசு பையன் குடிக்கிறதுக்கு காரணமே அவனுடைய பெற்றவங்க தான் அப்படின்னு நம்ம ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். காரணம் என்னென்னா, அந்த சின்ன பசங்க முன்னாடி எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் பெற்றவங்க செய்கிறாங்க, எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசுகிறாங்க, எதையெல்லாம் சொல்லித்தரக்கூடாதோ அதையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, எதை சொல்லித்தரணுமோ அதை யாரும் நினைக்கிறதே கிடையாது. காரணம் என்ன? 5 வயசுலேருந்து பையன் முன்னாடி அப்பா குடிக்க ஆரம்பிக்கிறார். அந்த பையன் பார்த்து பார்த்து வளர்றான். ஒவ்வொரு நாளும் அந்த விஷயங்களை பார்க்குறான். அப்பா குடிச்சிட்டு வந்து என்னெல்லாம் பண்ணுறார், எப்படியெல்லாம் நடந்துக்கிறார், ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறார் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அந்த குழந்தைய கேட்டு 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 இருதயத்தில் அதை அப்படியே பதிய வச்சுருக்குதுங்க. அவன் என்ன பண்ணுறான், விவரம் தெரிஞ்சோடனே தனக்குன்னு 2 ஃப்ரெண்ட்ஷிப் சேர்த்துக்கிறான். நண்பர்களை கூட சேர்த்துக்கிட்டு அவன் என்ன செய்கிறான், நம்மளும் அப்பா குடித்த மாதிரி நம்மளும் குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அவனும் குடிக்க ஆரம்பிக்கிறான். குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய நேரத்தில் அவன் போகிற இடம் தவறான இடமா இருக்குது. படிக்க வேண்டிய நேரத்தில் பாடம் தலைக்கு ஏறுறதில்லை, எப்படி பாஸ் ஆக முடியும், நல்ல முறையாக படிக்க முடியறதில்ல, நல்ல மார்க் எடுக்க முடியறதில்ல, நல்ல வேலைகள் கிடைக்கிறதில்ல, கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க, கிடைக்கிற வருமானத்தில் பாதியை குடிச்சே அழிக்கிறாங்க, மீதியை ஆஸ்பத்திரி செலவுக்கு பத்தாமல் கடன் வாங்கி செலவழிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இது ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி நான் யோசித்து பார்க்கும்போது, இது எல்லாத்துக்குமே முதல் முதல் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பமும் முதலும் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. என்ன அப்படின்னா, வேதத்தின்படி யாரும் நடக்கிறதில்ல. நான் சொன்னதெல்லாம் சத்தியத்தை பற்றி தெரியாத மக்களுக்காக நான் பேச வரலைங்க. விசுவாசிகளுடைய குடும்பங்களையே இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் நான் பேச வர்றேன். விசுவாசிகளுடைய குடும்பங்கள்லேயே பல பேருடைய குடும்பங்களில் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த நிலைமை அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது, வெளியில் தெரியறதில்ல. மறைமுகமான கிறிஸ்தவங்களை அவங்க வாழ்கிறாங்க.
அந்த மறைமுகமான கிறிஸ்தவங்களாக வாழ்கிறது, மற்றவங்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். இது வந்து ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்கிறதுக்கு ஏதுவான காரியமாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி பார்த்து பேசாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு. எத்தனையோ குடும்பங்களில் இந்த சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? பெற்றவங்களால் பிள்ளைங்கள் பாதிக்கப்படுறாங்க. பெற்றவங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல கருத்தாக போதிக்கணும்னு வசனம் சொல்லுதுங்க. அந்த 1-2 வசனங்களை தான் நான் பேச போகிறேன். அந்த வசனங்கள் வந்து உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு தெரியல. தயவு செஞ்சு நல்லா நிதானமாக வாசிங்க, நிச்சயமாக புரியும். பயத்தோடு வாசிங்க. ரெண்டாவது, ஆண்டவருக்காக நம்ம இருதயத்தில் கொஞ்சம் இடமாவது பரிசுத்தமாக கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தோடு படிங்க, நிச்சயமாக உங்களுக்கு புரியும். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 46வது வசனம் படிக்கிறேன், கேளுங்க. அவர்களை நோக்கி, இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்யும்படி கவனமாயிருக்க நீங்கள் அவர்களுக்கு கற்பிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகளை எல்லாம் உங்கள் மனதிலே வையுங்கள். கேட்டிங்களா? உபாகமம் 32ஆம் அதிகாரம் 46வது வசனம் இப்படி சொல்லுது. கவனமாக அவங்களுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கணுமா? நம்ம பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய வழியில் நம்ம தான் நடத்தணுமா? அந்த வழி தவறும்போது அவங்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக போகுது, ஆசீர்வாதம் இல்லாமல் போகுது, பாவமான காரியங்களில் அவங்க மனசு போகுது, கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டுருக்காங்க, எந்த ஆசீர்வாதமும் முன்னேற்றமும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் பெத்தவங்களாகிய நம்ம தான். பெத்தவங்க நம்ம பிள்ளைங்களை சரியான வழியில் நடத்தலை அப்படின்னா அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாகுது. அவங்க வாழ்க்கை மாத்திரம் கேள்விக்குறியாகுதுன்னு நினைக்காதீங்க. அவங்க சந்ததியே அந்த வழியில் தவறான வழியில் போக நம்ம காரணமாக இருக்கிறோங்கிறது நீங்கள் யோசிக்கணும். அதை தான் நான் சொல்ல வர்றேன். பிள்ளைகளுக்கு நம்ம வந்து நல்லது செய்கிறோம், நல்லதையே என்ன வேணுங்கிறத கேட்டு வாங்கி கொடுக்குறோம், நல்ல துணி, நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், நல்ல செருப்பு போடணும் அப்படின்னு சொல்லி நல்லா அழகாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும்னு யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லையே. ஏன் அந்த இடத்துல நம்ம தவறி போகிறோம்? ஆண்டவர் முதல்ல நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் தானே நம்ம பிள்ளைகளுக்கு அதை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். நம்ம இருதயத்துக்குள்ளே ஆண்டவரை நம்ம வச்சிருக்கிறோமா? அந்த இடம் நம்ம ஆண்டவருக்கு கொடுத்துருக்கிறோமா? நம்ம இருதயத்தில் சுத்தப்படுத்தி கொடுத்துருக்கிறோமா? கொடுக்காத பட்சத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு அதை எப்படி நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும்? அதை முதல்ல நம்ம யோசிக்கணும். இதுதாங்க உண்மையான சூழ்நிலை. நம்ம இருதயத்திலிருந்து ஆண்டவரை தூக்கி எறிஞ்சிட்டோம். நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி அவரை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்? வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை. இது மட்டுமா? இன்னும் பல கொடுமைகளை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் எப்படி இருக்கும்? அது செழிப்பாக இருக்கும், மற்றவங்களுக்கு சாட்சியாக இருக்குமா? இங்கே ஆப்போசிட்டாக இருக்குது. எதனால்? பெற்றவங்களால் ஒரு நம்ம வம்சமே, நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்ம தலைமுறைகள் எல்லாமே ஆண்டவரை தெரிஞ்சுக்காம விட்டு விலகி பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம காரணமாயிட்டு இருக்கிறோம். இப்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? இதுதான் சரின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம ஏன் அதை வந்து அவங்களுக்கு நம்ம உறுதியாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ நான் பேச பதிவே, சரிங்களா? இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த யோசுவாவில் 23ஆம் அதிகாரம் 6வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் பாருங்க. ஆகையால் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் விலகி போகாமல் அதை எல்லாம் கை கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள். நீங்களே அதுக்கு தீர்மானம் பண்ணிக்கங்க, நான் எதுவும் சொல்லலை, நான் சொந்த பேச்சு எதுவும் பேசலை, இது வசனத்தின்படி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் சாயாமல், நல்லா கேட்டுக்குங்க. யோசுவா 23ஆம் அதிகாரம் 6வது வசனம், அதையெல்லாம் கை கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. வசனம் பொய்யாகுமா, இல்லை நாம பொய்யா வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இதுதாங்க இன்னைக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயம். பிள்ளைங்களை பார்க்கும்போது பிள்ளைங்க பெற்றவங்களை மதிக்கிறது இல்லை, கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன் பெற்றவங்களை மதிக்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம பெற்றவங்களை மதிக்கணும். நம்ம பிள்ளைங்க முன்னாடி நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சீர்முறையை, அதாவது மரியாதை ஒழுக்கமாக நம்ம செய்யணும். அப்போ நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து, நம்ம அப்பா அம்மா அவங்க பெற்றவங்களை இவ்வளவு மரியாதையாக பேசுகிறாங்க, நம்ம இப்படி பேசலாமா அப்படின்னு அந்த பிள்ளைங்க வந்து என்ன செய்யும்? யோசிக்கும். நிச்சயமாக யோசிக்காமல் இருக்காது. அந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல நம்ம பெற்றவங்க நம்மளை மதிக்கிறது இல்லை. நம்ம பெற்றவங்களை வந்து நாம் மதிக்காதனால நம்ம பிள்ளைங்க நம்மளை மதிக்கிறது இல்லை. இது உண்மையான ஒரு சூழ்நிலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம பெற்றவங்களுக்கு சரியான அந்த ஒரு கனத்தையும் அந்த மரியாதையும் நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கை செழிப்பாகும். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, உனக்கு தரக்கூடிய தேசத்திலே உன் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாய். நீ எங்கே போய் குடியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல உன்னுடைய ஆயுசு காலம் நிலைச்சிருக்கணும், இல்லை அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சின்னா முதல்ல வந்து நீ என்ன செய்யும், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு அப்படின்னு வசனம் சொல்லுது இல்லைங்களா? அந்த வசனத்துக்கான மதிப்பு எங்கே? அந்த வசனத்துக்கு நம்ம என்ன இடம் கொடுத்துருக்குறோம்? அந்த வசனம் நமக்குள்ள முதல்ல நம்ம வச்சிருக்கிறோமா? நம்ம அந்த வசனத்தை முதல்ல முறையாக கடைப்பிடிக்கிறோமா? நம்ம பிள்ளைங்க எப்படி கடைப்பிடிப்பாங்க?
இது பெற்றவங்களுக்கான பதிவு தான். நான் போட்டு அந்த பேசிகிட்டு இருக்கிற வார்த்தை எல்லாமே பெற்றவங்களுக்காக தான். பிள்ளைகளுடைய அந்த நிலை எப்படின்னு தெரிஞ்சதுனால அந்த பிள்ளைகளுக்கு அந்த நிலைக்கு என்ன காரணம், அது யாருங்கிறத நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பெற்றவங்களாகிய நம்ம தான். பெற்றவங்க நம்ம வந்து கரெக்டாக கடவுளுக்கும் பயப்படணும், பெற்றவங்களுக்கும் கீழ்ப்படியணும். நம்ம அதை கரெக்டாக செய்யும்போது நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை பார்த்தாவது நிச்சயமாக அதை வந்து கடைப்பிடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்போ நம்ம கரெக்டான வழியில் அவங்களுக்கும் சில போதனைகளை கருத்தாக போதிக்கணும்னு வசனம் இருக்குது. அப்போ அந்த கருத்தாக அவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுக்கும்போது நிச்சயமாக கடவுள்கிட்ட நம்ம ஒப்படைச்சு நம்ம மனுஷங்களோட போராடுறதை விட்டுட்டு நம்ம கடவுளோட வந்து நம்ம காரியங்களை எல்லாம் சொல்லி தினம் தினம் அவர்கிட்ட நம்ம போராட்டத்தை நடத்தும் போது நிச்சயமாக அவர் நம்ம நல்ல வழியில் நடத்துவார். இப்படி இந்த மாதிரியான காரியங்கள் இருக்கும்போது பிள்ளைங்க வந்து தவறான காரியங்களுக்கு போயிடுறாங்க. அவங்க கல்யாண வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடுது, அவங்க எதிர்காலம் கேள்விக்குறியாகுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆயிட்டுருக்குதே அப்படின்னு சொல்லி தினம் தினம் பெற்றவங்க பிள்ளைங்களால் நினச்சி நினச்சி வியாதிப்படுறாங்க. ரெண்டாவது மனவேதனைப்படுறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதே போல தாங்க சிம்சோனை கூட ஆண்டவர் வந்து எப்படி கொடுத்தாராம். சிம்சோன் வந்து ரொம்ப நாளாக அவங்க அம்மாவுக்கு பிள்ளை இல்லாமல் மலடிங்கிற பேரோட அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருந்தப்போ பொக்கிஷமாக கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் யார்? சிம்சோன். அப்போ அந்த சிம்சோனுடைய வாழ்க்கை ஏன் இப்படி ஒரு கேள்விக்குறியாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, 14ஆம் அதிகாரத்தில், நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் பாருங்கள், 3வது வசனம். அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியது என்ன? உன் சகோதரன் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றார். எங்கள் ஜனத்தில் பெண் இல்லாமல் போச்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கேட்குறார். ஆனால் இவர் ரொம்ப பலசாலியாச்சே. அவர் அந்த பலத்தை வச்சுட்டு என்ன பண்ணிட்டார்? அவங்க அப்பாவை தோற்கடிச்சிட்டார். அவங்க அப்பாவை அவர் தோற்கடித்து வாழ்க்கையில் ஜெயிச்சாரா? ஜெயிக்க முடியல. ஏன்னா அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 13ஆம் அதிகாரம் 3வது 5வது வசனம் பாருங்க. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரக்கன் கத்தி படல் ஆகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்று ஆண்டவர் வந்து சிம்சோனை குறித்து ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். நாங்கள் அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவனுடைய பிறப்பு எப்படி இருக்கும், அவனுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு அங்கே ஒரு திட்டம் போடப்படுது. ஆண்டவருடைய திட்டத்துக்கு சிம்சோன் வளர்ந்து வாலிபனானதுக்கு பிறகு இடம் கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அப்போது சிம்சோனுடைய அப்பா வந்து சிம்சோனுக்கு சரியான போதனை கொடுத்திருந்தா சிம்சோன் தவறி போயிருக்க மாட்டார் இல்லைங்களா? நான் வந்து ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்வத்திலேயே நான் வாழ்ந்துட்டு போயிட்டேன் அப்படின்னா என் பிள்ளைங்களுக்கு எதையுமே சொல்லிக் கொடுக்காம நான் வந்து நானே நீதிமானாக இருக்கேன், என் சந்ததி நீதிமான் ஆயிரும்னு நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னா என்னுடைய பிள்ளைங்களுக்கு எப்படி தெரிய வரும்? தெரிய வராது. சொல்லிக் கொடுக்க வேண்டியது பெற்றவங்களுடைய கடமைன்னுங்க புரிய வருது. அந்த வசனங்களை நல்லா கவனித்து படிச்சீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொந்தமாக எதுவும் பேசலை, வசனத்தோடு தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது இங்கே பெலிஸ்தருடைய கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிப்பான்னு சொல்லி ஆண்டவருடைய திட்டம் அங்கே இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? பெலிஸ்தருடைய பொண்ணையே நான் கட்டிக்க போகிறேன்னு சொல்லி சம்மந்தம் பண்ண போகிறார். எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம். அதனால் அவர் பட்ட கஷ்டங்கள், பாடுகள், அனுபவித்த வேதனைகள் எல்லாமே நம்ம அதுக்கு எல்லாம் படித்து தெரிஞ்சிருந்த விஷயந்தான். ஆனால் பெற்றவங்களால் பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள் வருதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அதை பேசிகிட்டு இருக்கேன். பெற்றவங்க நாம் பிள்ளைங்களுக்கு சரியான போதனையும் அவங்களுக்கு சரியான வழிநடத்தலையும் கற்றுக் கொடுக்க வேண்டியது பெற்றவங்களுடைய கடமைங்கிறத நான் புரிய வச்சுட்டேன். இதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு புலம்புறதை நிறுத்திட்டு அவங்களுக்காக என்ன செய்யலான்னு அடுத்த யோசிங்க, உங்களுக்கே புரிய வரும். நம்ம செஞ்ச தவறுகளை முதல்ல நம்ம உணரணும். அப்போ தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம அதை புரிய வைக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதையவே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலேயே நல்லா அவங்களுடைய எதிர்காலம் மாறும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாறும். இதற்கான மிச்சத்தை நாளைக்கு மீண்டும் சொல்கிறேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். தெரியாத காரியங்களையும் நீங்கள் படித்து தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்லாத காரியங்கள் நிறைய இருக்கும். எல்லாத்தையும் நான் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நான் படிப்பாளியோ அறிவாளியோ கிடையாது. அதையும் நான் சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச காரியங்கள் நான் உங்களுக்கு முன்னாடி தெரிவிச்சுட்டேன். தெரியாத விஷயங்களும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. இல்லை உங்களை விட ஆண்டவரோட நெருக்கமாக இருக்கிற போதகர்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுதான் உண்மையிலேயே நல்ல விஷயம். ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் தயவும் உள்ள எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, பிள்ளைகளால் ஆண்டவரே வரக்கூடிய துயரங்களையும் துக்கங்களையும் ஆண்டவரே இந்த வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு உணர்த்துகிறது. ஆண்டவரே, பெற்றவர்களாகிய நாங்கள் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு சரியான ஆண்டவரே போதனைகள் கற்றுக் கொடுக்காமலும் கண்டித்து ஆண்டவரை வழிநடத்தாமலும் விட்டதற்கான ஆண்டவரே அவருடைய வாழ்க்கை வீணாகப்பட்டதே என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் உணர்ந்து அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்து அவருடைய குற்றங்களை உணர்ந்து மன்றாடவும் மனம் மாறவும் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்து சேர்க்கவும் முயற்சி எடுக்க தேவன் கிருபை செய்யும். ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நீர் தொட்டு ஆண்டவரே நீர் அவருடைய இருதயத்தை குணப்படுத்தும்படி உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கேட்டதும் கேட்க மறந்தும் எல்லா காரியத்தையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். கேட்டு வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இருக்கும் இந்த பரமபிதாவே, ஆமென். மீண்டுமாக சந்திப்போம்.